Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பு ஹொரணை வீதியில் பயணிக்கும் சாரதிகளுக்கு விடுக்கப்பட்ட கோரிக்கை. ஜனாதிபதி தேர்தல் திகதியை அறிவித்த ரணிலுக்கு நெருங்கிய அமைச்சர். தென்னிலங்கை வீடொன்றுக்குள் நடந்த மர்மம் விசாரணையில் திடுக்கிடும் தகவல். யாழ்ப்பாணம் குறிக்கட்டுவான் கடற்பரப்பில் கரையொதுங்கிய சடலம். வரியில்லா வாகன அனுமதி பத்திரம் எம்பிக்களிடையே வெடித்தது பிளவு. இன்றும் மழையுடனான வானிலை. இலங்கைக்கு வந்து குவியும் சுற்றுலா பயணிகள் அதிகரிக்கும் அந்நிய செலாவணி. வீடொன்றினை சுற்றி வளைத்த போலீசார் 5 பெண்கள் கைது. நீரில் மூழ்கி பாடசாலை மாணவர்கள் இருவர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். கொகிவல மேம்பாலத்தின் நிர்மாண பணிகள் காரணமாக இன்று முதல் எதிர்வரும் ஆகஸ்ட் வரை ஹொரணை கொழும்பு பிரதான வீதியின் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்படும் என போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கொகிவல மேம்பாலத்தின் நிர்மாண பணிகள் 2 மாதங்களுக்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் மேற்கொள்ளப்படவுள்ளதால் பிரதான வீதியின் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்படவுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. ஹொரணை கொழும்பு பிரதான வீதியின் போக்குவரத்து பொது போக்குவரத்து சேவைகளுக்காக மாத்திரம் திறக்கப்படும் எனவும் ஏனைய வாகனங்கள் மட்டுப்படுத்தப்படும் எனவும் போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. எனவே காலப்பகுதியில் கொகிவல சந்தியூடாக கொழும்பு பிரதான வீதியில் பயணிக்கும் வாகனங்கள் இயன்றவரை மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீஸ் ஊடக பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. இந்த வருடம் அக்டோபர் 5ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளதாக சுற்றுலா விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். காலியில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். எனினும் இது இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முடிவா என்பது தொடர்பான தகவல்கள் வெளியாகவில்லை. பெரும்பாலும் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ அறிவிப்பு ஜூலை மாதத்தில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் எதிர்வரும் தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமோக வெற்றியீட்டுவார் என்றும் அவரின் வெற்றியை உறுதிப்படுத்தி காட்டுவதாகவும் ஹரின் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்தின் 3ஆம் தவணை கடன் அனுமதிக்கப்பட்டமை குறித்து கருத்துரைத்த அவர் பலரின் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இது சாத்தியமாகியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
மொரககேடு மொரட்டா வாவத்தையில் 2 மாடி வீடொன்றில் தொன்மை பொருட்களை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் தோண்டிய வர்த்தகர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பாணந்துறை குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய அந்த பிரிவினரும் மொரககேன போலீசாரும் இணைந்து சுற்றி வளைப்பை மேற்கொண்டுள்ளனர். சந்தேக நபர்களுடன் தண்ணீர் மோட்டார், 2 கல் நொறுக்கும் இயந்திரங்கள், மண்வெட்டிகள், கம்பி மற்றும் பலி கொடுப்பதற்கு பயன்படுத்தும் பொருட்கள் ஆகியவற்றை போலீசார் கைப்பற்றினர். 53 வயதான தொழிலதிபர் தனது வீட்டின் குளியலறையின் கழிவு நீரை வெளியேற்றுவதற்காக மேலதிக குழியொன்றை வெட்டுவதற்கு உகந்த நேரம் பார்ப்பதற்காக களுத்துறையில் உள்ள பிரபல சோதிடரை சந்தித்துள்ளனர். அதனை சோதித்த சோதிடர் குளியலறைக்கு அருகிலுள்ள அறையின் கீழ் பகுதியில் பல தசாப்தங்கள் பழமையான ரத்தின கற்கள் இருப்பதாக சில மாதங்களுக்கு முன்பு கூறியதாக தொழிலதிபரிடம் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதற்கு சில சோதிட செயற்பாடுகள் உள்ளதெனவும் அதனை செய்த பிறகு தோண்டுமாறு சோதிடர் கூறியுள்ளார். அதற்காக சில எண்ணெய் போத்தல் போன்றவற்றையும் 3000 ரூபாய் பணமும் வழங்கப்பட்டுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தொழிலதிபர் அவர்களை வீட்டுக்கு அழைத்து வந்து குளியல் அறையின் பக்கத்து அறையின் 4 மூலைகளிலும் வெற்றிலையில் சில நாணயங்களை வைத்து சோதிடர் கொடுத்த சில பானைகள் மற்றும் எண்ணெய் போத்தல்களை இரவும் பகலும் மேலும் 2 பேரும் தோண்டியதாக கூறப்படுகின்றது. நேற்றிரவு போலீசார் குறித்த 2 மாடி வீட்டை சுற்றி வளைத்த போது சந்தேக நபர்கள் மூவரும் அந்த இடத்தில் தோண்டிய நிலையில் கைது செய்துள்ளனர். 2 மாடி வீட்டில் ஒரு குழந்தை உட்பட 5 பேர் சில மாதங்களாக வசிப்பதாகவும் பாதுகாப்பற்ற முறையில் எவ்வித பாதுகாப்பு முறைகளையும் பயன்படுத்தாமல் அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தொடர்ந்து தோண்டியிருந்தால் இன்னும் சில நாட்களில் வீடு இடிந்து விழுந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கும் என போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் 27 மற்றும் 53 வயதுடைய ஹொரணி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்களாகும். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தொல்பொருட்கள் கட்டளை சட்டத்தின் கீழ் ஹொரணி நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குறிக்கட்டுவான் கடற்பரப்பில் சடலம் ஒன்று கரையொதுங்கியுள்ளது. குறித்த சடலமானது நேற்று கரையொதுங்கியுள்ளதுடன் அது ஆண் ஒருவரின் சடலம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் யாரென இதுவரை இனம் காணப்படவில்லை. சடலம் மிகவும் சிதைவடைந்து காணப்பட்டுள்ள நிலையில் சடலமானது மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இதுகுறித்து மேலதிக விசாரணைகளை ஊர்காவல்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வரியில்லா வாகன உரிமம் வழங்குவது தொடர்பாக எம்பிக்கள் மத்தியில் பிளவுகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் உரிமம் வழங்குவது தொடர்பாக இதுவரை இறுதி முடிவு எடுக்க முடியவில்லை எனவும் தெரிய வருகிறது. வாகன உரிமம் பெற வேண்டும் என ஒரு தரப்பினர் கூறும்போது மற்றொரு பிரிவினர் வாகன உரிமம் பெறக்கூடாது என கூறுகின்றனர். நாடு பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாகன அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொண்டால் அது தேர்தல் நேரம் பாரிய அச்சுறுத்தலாக அமையும் எனவும் அது மக்களின் வெறுப்புக்கு ஆளாக நேரிடும் எனவும் ஒரு தரப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
ஆனால் பல வருடங்களாக வாகன அனுமதி பத்திரம் பெற்றுக்கொள்ளப்படாத நிலையில் தற்போது அதனை பெற்றுக்கொள்வதே பொருத்தமானது என மற்ற தரப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன்படி எதிர்வரும் தேர்தலுக்கு முன்னர் வரியில்லா வாகன அனுமதி பத்திரங்களை வழங்குமாறும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளதுடன் வாகன அனுமதி பத்திரம் பெறப்படாவிட்டால் எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு அதிபர் ரணிலிடம் தெரிவித்துள்ளனர். வாகன அனுமதி பத்திரம் அவசியமானது என நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று தெரிவித்த அதேவேளை தற்போதைக்கு வாகன அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டாம் என மற்றொரு குழுவினர் கூறியதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியினர் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் சில பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று மழை பெய்யக்கூடும். அத்துடன் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மே மாதம் 1,12,128 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக தரவுகள் வெளியாகியுள்ளன. கடந்த மாதம் ஆசியா பசிபிக் பிராந்தியத்தில் இருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். குறித்த தரவுகளை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ளது. மே மாதத்தில் ஐரோப்பாவிலிருந்து 10.3 வீத சுற்றுலா பயணிகளும் 6.9 வீத அமெரிக்க பிராந்தியத்தில் இருந்து சுற்றுலா பயணிகளும் இலங்கைக்கு வந்ததாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த வருடம் இதுவரை இலங்கைக்கு வருகை தந்த மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 8,96,799 ஆகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சி 5.3 வீதமாக பதிவாகியுள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹபரணை நகருக்கு அண்மித்த பகுதியில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் தகாத தொழில் முறையில் ஈடுபட்ட 5 பெண்களை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்துள்ளனர். ஹபரணை போலீஸ் விசேட சுற்றி வளைப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சோதனையின் போது தகாத நடவடிக்கைக்கு ஈடுபட்டிருந்த வீட்டில் தங்கியிருந்த 5 பெண்கள் மற்றும் பல கருத்தடை மாத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
நேற்று காலை இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 32 தொடக்கம் 42 வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. குறித்த விடுதியில் சோதனை நடத்தப்பட்ட போது அங்கு சேவை பெற வந்த 32 மற்றும் 42 வயதுடைய 2 ஆண்களை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 30 தொடக்கம் 45 வயதுக்கு இடைப்பட்ட பெண்கள் எனவும் அவர்கள் கபரணை, வவுனியா, குருநாகல், கெக்கிராவ மற்றும் கல்நேவ பிரதேசங்களை வசிப்பவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இன்று கெக்கிராங்கொட நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். நீர்கொழும்பு வெள்ளவீதி பகுதியில் கடலில் நீராட சென்ற இரு பாடசாலை மாணவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 4 மாணவர்கள் நேற்று அந்த இடத்திற்கு நீராட சென்றுள்ளதாக காவல்துறையினர் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது நீரில் மூழ்கிய இரு மாணவர்கள் காப்பாற்றப்பட்டுள்ள நிலையில் இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் 14 மற்றும் 17 வயதுடைய 2 மாணவர்களை நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக நீர்கொழும்பு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை நீர்கொழும்பு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.